ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து January thirty one twenty twenty five. இன்னைக்கு ஃப்ரைடே.
ம்.
எங்கேயோ கிளம்பிட்டாங்கடா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம்னாலே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து அவங்க அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, நிறைய கோயிலுங்களுக்கு போவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நாங்களும் இன்னைக்கு கிளம்பி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து எங்கள் அக்காவோட குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் போகிறது அப்படிங்கிறது இல்லை, முக்கியமான ஒரு விசேஷம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா காது குத்து இல்லை மொட்டை அடிக்கிறது அந்த மாதிரி ஒரு விசேஷம்னா சரி போயிட்டு வரலான்னு போயிட்டு வருவோம். அதே மாதிரி வந்து இன்னைக்கும் முக்கியமான ஒரு விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா பேத்திக்கு வந்து மொட்டை அடிக்கிறாங்க. அதால் ஃபஸ்ட்டு மொட்டை. சரி ஓகே நம்மளும் கிளம்பலான்னு கிளம்பி இருக்கிறோம். நம்ம வீட்டில் எல்லாருமே கிளம்பியாச்சு. அது இல்லாமல் வந்து அப்பா அம்மா கூட வந்தாங்க. அப்புறமா வந்து மாமா மாமி எல்லாரும் வந்து ஒரே காரில் அட்டகாசமாக போயாச்சு. போயிட்டு ஈவினிங் வரையும் அங்கே இருந்தோம். நம்மளும் வந்து அங்கே போயிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு வந்தோம். என்னைக்காவது ஒரு நாள் போகிறதுனால வந்து போனோம்னாலே பொங்கல் வச்சுட்டு தான் வருவேன். அதே மாதிரி தை மாதமும் வேற ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக நமக்கு தோணுச்சு. சரி நம்ம பொங்கல் வச்சுட்டு வந்துடலான்னு பொங்கல் வச்சுட்டு வந்தோம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் வைப்ரேஷனாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆந்திராவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காளாஸ்திரி போகிற வழியில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல் இருக்குது பாருங்க. சின்ன வயசுல இருந்தே இதை பார்த்துட்டே இருப்போம். சங்கு போல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அது. இந்த குவாரை மாதிரி எல்லா கல்லும் நிறைய சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்து இருக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் விட்டு வச்சிருக்கிறாங்க. அழகா சங்கு மாதிரி ஷேப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டே இருந்தோமா, ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து அந்த கோயில் இடம் வந்து வயல்ல இருக்கும், சுத்தில கடைங்க அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்காது. சரி இப்போ நம்ம தான் வந்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் நம்ம டீ குடிக்கலாம் அப்படின்னு தோணுமே, சரி குடிச்சிட்டே போயிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து போயிட்டே இருந்தோம். ஒரு வழியில வந்து ஒரு சூப்பரான ஒரு கடை தென்பட்டது. அப்படியே பிரேக்கப் போடுங்க காருக்கு அப்படின்னு போட்டுட்டு நிறுத்திட்டு காஃபி குடிச்சிட்டு அப்புறம் அந்த ஒரு சிலர் காஃபி ஒரு சிலர் டீங்கிற மாதிரி செலக்ட் பண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிஸ்கெட் வாங்கலாம், டீ கடை பிஸ்கெட் வந்து சூப்பராக இருக்கும்ல, சரி அதையும் வாங்கி வைப்போம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டோம். அப்புறம் திருப்பி கிளம்பியாச்சு.
இந்த வெயில்லையும் நாங்கள் வந்து காஃபி குடிப்போம். யாரெல்லாம் வெயிலில் டீ குடிப்பீங்க காஃபி குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் டீ லவர் அப்படின்னு நினைப்போம். எங்கள் மாமியும் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இது இருந்தால் போதுன்ற மாதிரி அவங்களும் ரொம்ப ரொம்ப டீ விரும்பி தான். இந்த மாதிரி வந்து நாங்கள் அட்டகாசமாக டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்தி அதுக்கப்புறம் திருப்பி கிளம்பியாச்சு. இப்போ வந்து கோயில் கிட்ட வந்துட்டோம். செமையா இந்த இடம் வந்து டிராகன் ஃப்ரூட்டோட செடியெல்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ க்ரீனாக இருந்துச்சு ஃபுல்லாக. பாருங்க, வயல்வெளி தான். ரெண்டு பக்கமும் வயல்வெளி, நடுவுல சின்ன ரோடு எப்படி இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பரா இருந்துச்சு. இப்ப வந்து கோயில் கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா மரங்க இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். மரங்க இருந்ததுனால ரொம்ப வெயிலா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குன்னு பார்த்து. ஆனாலும் மரங்க இருந்தது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுதான் கோயில். கோயில் கிட்ட வந்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பக்கமா பார்த்தோம்னா மரங்க நிழல்லாம் இருந்துச்சு. சரி போடுறா இங்க பிரேக் அப்படின்ட்டு அப்படியே நிறுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து முன்னாடிலாம் கடைங்க எதுவுமே இருக்காது. இப்போ ஒரு சின்ன கடை இருந்துச்சு, ஒரு ஜூஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க. இப்ப ஏதாவது நமக்கு தேவைன்னாலும் பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். முன்னாடிலாம் சின்ன கடையா இருந்தாலும் பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்ல வெயில் டைம்ல கொஞ்சம் ஜூஸ் கூட குடிச்சோம். இங்க வந்ததும் வந்து சரி ஃபர்ஸ்ட் பொங்கல் வச்சிடலாம் அப்படின்ட்டு பொங்கல் வச்சிட்டு இருக்கிறேன்.
ஸ்க்ரீன் துணி ரெண்டு பேர் ஸ்க்ரீன் துணி போட்டு வச்சுக்க.
ம், ஸ்க்ரீன் துணியா?
ஆமாம், ஸ்க்ரீன் துணி தான்.
இப்ப பார்த்தது வந்து அக்கா பையன்தான். அவன் வந்து கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டா, என்ன ஸ்கிரீன் துணியில நீங்க ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தான். நாங்க வந்ததும் வந்து உடனே அக்கா வந்துட்டாங்க. அக்கா வந்து அதுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து குச்சியிலெல்லாம் வைக்க மாட்டோம். எந்த கோயிலுக்கு போனாலும் வந்து இந்த மாதிரி இறமட்டை வாங்கி வச்சிருப்போம். அதில் வந்து அப்படியே அடுக்கி அதில் தான் வைப்போம் பொங்கல். அந்த மாதிரி ஒரு பழக்கம். அந்த மாதிரி எல்லாருமே அப்படிதான் வைக்கிறாங்க பாருங்க. தை மாசம்னாலே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கோயிலுக்கு போவோம். இந்த மாதிரி தான் பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு தா தேங்காய் உடைச்சிட்டு இந்த மாதிரி வருவோம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகலான் தான் இருந்தோம் இந்த ஃப்ரைடே. அக்கா அவங்களது விசேஷன்றதுனால சரி அது வந்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. குழந்தைக்கு வந்து மொத மொட்டைன்றதுனால அங்கே போயிட்டு இந்த வாரம் வந்து நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கிறோம். இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுனாலே கொஞ்சம் பயமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுவேன்னா தனியா போட்டுட்டு வச்சிருவேன். நிறைய பேரோட வச்சோம்னா பயங்கரமான புகையா இருக்கும், கண்ணு தொண்டை எல்லாமே எரிய ஆரம்பிக்கும். எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போனாலும் பாருங்க, நிறைய இதுல வந்து நான் தனியா தான் வைப்பேன். எல்லாரும் வச்சிருந்தாங்களா, சரி அம்மா நேரா அங்க போயிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரி செம்ம புகை ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா தொண்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. எதுக்குடா ரிஸ்க்குன்னு அதுக்காக தான் தனியா வச்சிடுறது.
இது வந்து சித்தி என்னதான் புகை இருந்தாலும் நாங்க கதை பேசிட்டு வாய் அடிச்சுட்டு தானே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் வந்து கண்ணா எரியுது, அதுக்கு அப்பயும் நாங்க உடல் எல்லாம் பேசுவோம்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சித்தி வந்து அபிஷேகம் பாக்குறேன் அப்படின்னு போயிட்டாங்க. நம்ம பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ள போனோம். ஃபர்ஸ்டே வரும்போதே ஒரு சலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வச்சோம். அதுக்கப்புறம் நாங்க கோயில் உள்ள போயிட்டு உக்காந்தாச்சு. இப்ப வந்து பொங்கல்லாம் வச்சாச்சு. சரி கிளம்பி கோயில் உள்ள போவோம். சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வெயில், பயங்கரமா வேர்க்குது. அந்த புகை அந்த புகையில அந்த அனல்ல இருக்கும், பயங்கரமா வேர்த்துச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்ததும் டைல்ஸ் நல்லா சில்லுன்னு இருந்தது, ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தது. இங்க வந்து உக்காந்துட்டு அபிஷேகம் முடிஞ்சு இப்ப வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க சாமிக்கு. அந்த கேப்ல வந்து நம்ம மாவிளக்கு இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னுட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, ஆனா ரொம்ப நேரம் அலங்காரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆஹ் எல்லாருமா ஒரே இடத்துல உக்காந்துட்டு அப்படி பேசிட்டு கொஞ்ச நேரம் ஆஹ் உக்காந்துட்டு இருந்தோம். எல்லாரும் ஒரே இடத்துல உக்காந்தோம்னா எப்படியும் வாய் சும்மா இருக்காது. கோயிலா குளமா பேசுடா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆஹ் சித்தப்பா சித்தி அங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல அக்கா, அக்கா பையன், குழந்தை. இவதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து கதாநாயகி. அவளை மொட்டை அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கினா. ஆனாலும் ரொம்ப இறைச்சலா இருந்தது. எல்லாருமே இருந்தாங்களா, பேசிட்டே இருந்தாங்க. அந்த இதுல வந்து அவளால தூங்க முடியல. அப்புறம் முழிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு விளையாடிட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவளை பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா டைம் பாஸ் ஆச்சு. அந்த அளவுக்கு வந்து ஏதாவது பண்ணிட்டே இருந்துச்சு, குறும்பு பண்ணிட்டே இருந்தா. ரொம்ப வெயிலா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து மொட்டை அடிச்சது எரியும்னு எல்லாருமே வந்து இந்த மாதிரி சந்தனம் தடவுவாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து சந்தனம் தடவிட்டு இருந்தாங்க. ஆஹ் அவளுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது போல. ரெண்டு பக்கம் காது கிட்ட கை வச்சு வச்சு இழுத்துட்டு இருந்தா, ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தா. ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குனா, திரும்ப ஏஞ்சா, அந்த மாதிரி குட்டி குட்டி தூக்கம் போட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஏஞ்சி ஏஞ்சி ரகளை பண்ணிட்டு சினுங்கிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ரொம்ப வேர்த்துச்சு போல, ஒரு மாதிரியா இருந்துச்சு. டயர்டா இருந்ததோ என்னமோ, தூக்கத்துக்கு ஒரு மாதிரி சினுங்கிட்டே இருந்துச்சு. அப்பயும் வந்து இடையில இடையில நான் விளையாட்டு காட்டிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு தான் இருந்தா. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கா அன்னைக்கு வந்து மாமாவும் மொட்டை அடிச்சாங்க. மாமா பையன் அவன் பெரிய, இவன் பேர் வந்து சதீஷ். சதீஷோட குழந்தைக்கு தான் இப்ப மொட்டை அடிச்சது.
குழந்தைக்கு மொட்டை அடிக்கும்போது அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு சிலர் அடிப்பாங்க. ஆனா வந்து தம்பி மட்டும்தான் அடிச்சிருந்தான். மாமாவும் மொட்டை அடிச்சாங்க. அவங்களுக்கும் வந்து சந்தனம் தடவிட்டு இருந்தான். அதுவும் அக்கா பையன்தான். எங்க அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியவன் தான் இப்போ மொட்டை அடிச்சிருக்கிறது சதீஷ், சின்ன பையன் வந்து ராஜ். அடி சந்தனம் தடவும் போது ஏதோ ஒரு அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த மாதிரி வந்து எல்லாருமே ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாலே வந்து அரட்டை பயங்கரமா இருக்கும். எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தோமா, செம்ம அட்டகாசமா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஜாலியா இருந்தது. எல்லார் மூஞ்சிலையும் சிரிப்பு மட்டும்தான் இருந்தது. அந்த மாதிரி வந்து சிரிச்சு பேசிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சில டைம்ல மட்டும்தான் எல்லா சொந்தங்களோட நம்ம சேருவோம். இந்த முக்கியமான நாளுங்கள்ல தான். அந்த நாள் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட மனசு திறந்து சூப்பரா பேசிட்டு அரட்டை அடிக்கிறது தான் நல்லா இருக்கும். அப்படியே இருந்துட்டோம்னா தனித்தனியாவே நின்றுவோமோ என்னவோ ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த மாதிரி ஒரு முக்கியமான விசேஷம் அதுக்காகவே பெரியவங்க ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் சொந்த பந்தங்க ஒரே இடமா வருவாங்க. ஒரு சில முக்கியமான வேலைக்குனால வந்துதான் ஆகணுங்கிற மாதிரி வருவாங்க. அப்பயாவது பேசிக்கிட்டாதான் வந்து உறவு வந்து நீடிக்கொண்டதுனாலே இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல பெரியவங்க. நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி அந்த வெயில் அதெல்லாம் டயர்டா இருந்தாலுமே இவங்களோட எல்லாரோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் வரையும் டைம் போனதே தெரியல. இருட்டாயிருச்சே கிளம்பணுமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து மாமாவுக்கு தான் சந்தனம் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து என்னோட மாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சிலர்லாம் அப்படியே பொங்கல் வச்சுட்டு படையெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பக்கம் விளக்கு லைனா ஏறி இது பாருங்க, அதை வந்து நாங்கள் தான் ஏற்றி விட்டோம். எல்லாரும் எல்லாருமே விளக்கு ஏற்றணும். நிறைய பேர் பொங்கல்லாம் இங்கேயே வச்சுட்டு படையல் போட்டும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து உள்ளே எடுத்துட்டு போயிட்டு மாவிளக்கு தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு சாப்பிட வந்தோம். பிரசாதம் வந்து அம் இன்னைக்கு வந்து அக்காவோட வீட்டில் தான் அபிஷேகம். அதெல்லாம் வந்து பிரசாதம் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்தாங்களா, அதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பொங்கல், வெண்பொங்கல், அப்புறமா வந்து புளி சாதம், லெமன் சாதம், அது இல்லாமல் சக்கரை பொங்கல் அப்படின்னு வந்து அது பஞ்சாமிர்தம் அப்படி இப்படின்னு இருந்துச்சு. சாப்பிடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நிறைய வச்சு கொடுத்துட்டாங்களா, எப்படியோ ஒன்று டைட்டாக சாப்பிட்டு அப்புறம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாரும் நிறைய பேர் கூப்பிட்டு வந்தாங்க அவங்க கோயிலுக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து சமைக்க ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுக்கு இது வந்து சமைய சமைச்சிட்டு இருக்கிறோம். நான்வெஜ், சிக்கன், மட்டன், சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், அந்த சாம்பார், அந்த மாதிரிலாம் வந்து சமைக்க ஆரம்பித்தோம். நிறைய பேருக்கு சமைச்சோம்.
என் இது வந்து நைட்டுக்கு அவங்க இப்போ இன்னைக்கு மொட்டை அடிச்சவங்க வந்து நைட்டு அங்கே தங்கிட்டு க மறுநாள் தான் வருவாங்க. அதுக்காக வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம். இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம், எங்கன்னா வெளியே போயிட்டு பிரம்மாண்டமா நம்ம சமைக்கலாம், செம்மையா இருக்கும், எல்லாருமே போய் சமைச்சு சாப்பிடலான்னு. ஆனா இந்த இடத்துல இப்படி சமைப்போம்னு எதிர்பார்க்கல. திடீர்னு ஒரு மாதிரி ஆஹ் கோயிலுக்கு போனோம், எல்லாருக்கும் ச பெரிய சமையல்ன்ற மாதிரி தானே இருக்குது பாருங்க. பக்கத்துல ப மட்டன் இருக்குது, எவ்வளவு இருக்குது பாருங்க. அந்த மாதிரி வந்து ஆஹ் பெரிய பெரிய டபரா வச்சு சமையல் பண்ணோம் இன்னைக்கு. ரொம்ப நாள் கனவும் நனவாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே சமைச்சாலே ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பாத்திரம் இருக்கும், அதை வச்சு நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஒரு சமையலுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கிற பாத்திரத்தை வச்சு நம்ம சமைக்கிறது. அப்படி பாருங்க எப்படிலாம் கட் பண்ணிட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் ரெடி பண்ண சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டு இருக்கிறேன். மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு அதெல்லாம் வச்சோம். நிறைய செய்யும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. நம்ம சமையல் தான் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
போடுமா. இது சிக்கனுக்கு மொத்தமாக கொட்டாத, சிக்கனுக்கு கொஞ்சம். ஆ அவள் கரண்டி சுடுது, ஹீட்டு கம்மி பண்ணணும்.
இன்னொரு நாளைக்கு வெளியே எங்கேயாவது போயிட்டு நச்சுன்னு மட்டன், சிக்கன், முட்டை பிரியாணின்னு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். கண்டிப்பா அந்த கண்டென்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம் நம்ம வெளியே ஏதாவது போயிட்டு சமைக்கலாம் அப்படின்லாம். ஆஹ் இங்க வந்து சமைச்சோம். இருந்தாலும் வந்து நம்ம தனியா ஏதாவது ஒரு பிளேஸ்ல இந்த ஃபால்ஸ் அதெல்லாம் இருக்குது நம்ம பக்கத்துல, அந்த மாதிரி இடத்தெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம்னா சூப்பர் அட்டகாசமா இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி நாங்க பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்க்கலாம், கூடிய விரைவில் வந்து அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குது. தாளிப்புலாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். அக்காவும் வந்து சூப்பரா சமைப்பா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கும் அவளதும். நிறைய பேருக்கும் செய்ய தெரியும் அவளுக்கும். அந்த மாதிரி வந்து களத்துல இறங்கியாச்சு. அம்மாவுக்கு வந்து நம்ம போய் சமைக்கணும் அப்படின்னு இருந்துச்சு, ஆனாலும் முடியாதது. ஆஹ் இஞ்சி இதெல்லாம் சீவி கொடுத்துட்டு இருந்தாங்க, தோல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்க ஒரு ஸ்டூல் இருந்தது, நீ இங்க உக்காந்துக்குமா, உட்காந்து பார்த்துட்டு நாங்க சமைக்கிறோம் அப்படின்னுட்டோம். அதுக்கே வந்து சின்ன சின்னதா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் அக்காவும் நானும்.
ஆஹ் களத்துல இறங்கி ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பர் எம்மியா வந்தது. ஆனா கலர்ஃபுல்லா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லா சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் எனக்கு சொல்லணும்னு தோணுது இப்ப. உம், இந்த மாதிரி நிறைய பேரு கூடுற ஒரு விசேஷத்துல என்னெல்லாம் நடக்கும்னா, எல்லாருக்குமே இது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃபங்க்ஷன்லயும் நடக்கும்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஒரு சிலரை பிடிக்காம போயிடும், பிடிக்காத இருக்கும். அவங்கெல்லாம் ஒவ்வொரு பக்கம் பம்பிட்டு, நீ அந்த பக்கம் இருக்கிறியா, நான் இந்த பக்கம் இருக்கிறேன், நான் இந்த பக்கம் இருக்கிறேன், நீ அப்படி இரு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் பம்பிட்டு சுத்துவாங்க பாருங்க. அதெல்லாமும் பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லா இதுலயுமே வந்து ஓ, பிடிக்காதவங்களும் வருவாங்க, பிடிச்சவங்களும் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுக்காக வந்தோம் அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம போலாம் அப்படிங்கிறது இருக்காது. யாருடா பிடிக்காது, அவங்க என்னடா பண்றாங்க, ஆஹ் எப்படி அவங்கள அவாய்ட் பண்ற மாதிரி நம்ம நடந்து காட்டலாம் அப்படிங்க அங் அப்படி இது அதை தான் தோணும் அவங்களுக்கு போல. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் நினைச்சா சிரிக்கிறதா இல்ல வருத்தப்படுறதா? ஏன்டா அந்த அளவுக்கு எதுக்கு ஒரு விரோதம், என்ன சாதிக்க போறீங்க? இருக்கிற வாழற காலம் ரொம்ப ரொம்ப திரும்பி பாக்கறதுக்குள்ள முடிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து யாருமே மனசுல வச்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்பதான் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், உடனே முடியிற காலம். நம்ம வாழ்நாள்ன்றது வந்து கொஞ்ச காலம்தான். அதில் ப விரோதம் பார்த்துட்டு பொறாமைப்பட்டுட்டு அடுத்தவன் மேல வயித்தெரிச்சல் பட்டுட்டு என்னத்தை சாதிக்க போறீங்க, என்னத்தை பண்ண போறீங்க? இருக்கிற வரையும் சொந்த பந்தங்களா இருக்கட்டும், பக்கம் அக்கம் பக்கங்களா இருக்கட்டும், எல்லாரோட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது அஹ் எதுக்காக நடைமுறையில இல்லைன்னே தெரியல. அஹ் யாரைய பார்த்தாலும் பொறாம பண்ணோம், அவங்க இப்படி இருக்கிறாங்க இவங்க இப்படி இருக்கிறாங்கன்ற எண்ணம் எதுக்காக ஒரு சிலருக்கு வருது, எதுக்கு அந்த மாதிரி விரோதத்தன்மை வருதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சந்தோஷமா தான் இருந்துட்டு போவோமே, எல்லாரோட அன்பா தான் இருந்துட்டு போவோமே. நம்ம இல்லைன்னாலும் அவங்க அப்படி இருந்தாங்கன்ற பேர் வாங்கணுமோ தவிர சீ போனாண்டா ஒழிஞ்சுது அப்படின்னு நினைக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ் யாருமே. நம்ம வாழற காலம் மத்தவங்களோட சந்தோஷப்படுறது மட்டும்தான் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்ம சீங்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கவே கூடாது. எதுக்காக இந்த உலகம் இப்படி இருக்குதுன்னு நிறைய முறை தோணுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றது, எந்த ஒரு இந்த மாதிரி வந்து பத்து பேரோட சேரும் போதுதான் அவங்களோட அந்த ஆக்டிவிட்டி எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். அப்படியே பம்பிட்டு ஓரமா போறது, இவங்களை ஏன்டா நம்ம பார்ப்போம் அப்படின்னு இது பண்றது, மறைஞ்சு இருக்கிறது, சீ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன வேணா பண்ணிங்கடா, நாங்க இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வந்து நல்ல ந- இருட்டு ஆக ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காஃபி பால் இருந்துச்சு, காஃபி போட்டு குடிச்சோம். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல கிளம்பிட்டோம் நாங்க. அக்காவங்க வந்து அன்னைக்கு நைட்டு இங்க கோயிலே ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காளாஸ்திரி போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
மறுநாள் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதால தான் பிரியா விட கொடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம மட்டும் போறோமே அப்படின்னு கஷ்டமா தான் இருந்துச்சு. மறுநாள் அவங்களோட ஜாலியா இருந்திருக்கலாம். ஆனா வேலை முக்கியன்றதுனால வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக். கரெக்டாக வந்து நைன் ஓ கிளாக் வந்தோம். திங்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து செம்மையாக ஜாலியாக சொந்த பந்தங்களோட என்ஜாய் பண்ணியாச்சு. கோயிலுக்கு போயாச்சு. மனசு திருப்தியாக வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பயங்கர டயர்டாக இருக்கும். மூஞ்சி பார்த்தாலே உங்களுக்கு பா தெரியும் பயங்கரமாக இருக்கிறோம். காலையில் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருந்தோம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். பாய்.